வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC group 4 தேர்வுக்கான பொது தமிழ் பகுதி 19 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஞானக்கூத்தன் அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஞானக்கூத்தன் அவர்களுடைய இயற்பெயர் அரங்கநாதன். இவர் திருமூலர் எழுதின திருமந்திரத்தை வந்து படிச்சுக்கிட்டு இருந்தார். அதை படிச்சுட்டு இருக்கும்போது பாதியிலேயே வந்து இவர் தன்னுடைய பேரை வந்து ஞானக்கூத்தன் அப்படின்ற ஒரு பெயர் மாற்றம் செஞ்சிட்டார். மேலும் இவர் பிறந்த ஊர் வந்து நாகை மாவட்டம். நாகை மாவட்டத்தில் இருக்க திரு இந்தலூர் அப்படின்ற பகுதி தான் வந்து பிறந்திருக்காரு. முதன்மையாக வந்து இவர் மரபு கவிதை எழுதினார். அதுக்கப்புறமா வந்து நவீன கவிதை வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவரை வந்து நவீன கவிதைகளின் ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு பிறர் அன்போடு அழைக்கிறாங்க. இவர் வந்து நடை அப்படின்ற இதழில் வந்து தன்னுடைய புது கவிதையை வந்து எழுத தொடங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா தன்னுடைய நண்பர்களோடு இணைந்து கசட தபர அப்படின்ற ஒரு இதழையும் வந்து தொடங்கியிருக்காரு. மேலும் கவனம், ழா போன்ற இதழ்களுடைய ஆசிரியர் குழுவிலையும் வந்து இடம்பெற்றிருக்கிறாரு. அடுத்தது மாநில சுயாட்சி, தமிழக எல்லை மீட்பு போராட்டம், இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகளையும் வந்து தன்னை ஈடுபடுத்தி இருந்திருக்காரு. மேலும் 2004ஆம் ஆண்டு விளக்கு விருதையும் வந்து பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2009 சாரல் அப்படின்ற விருதையும் வந்து பெற்றிருக்காரு. அடுத்ததாக இவர் எழுதின கவிதை நூல்னு பார்த்தீங்கன்னா அன்று வேறு கிழமை, சூரியனுக்கு பின்பக்கம், கடற்கரையில் சில மரங்கள், மீண்டும் அவர்கள், பிரச்சனை, பென்சில் படங்கள், என் உளம் நிற்றி நீ போன்ற கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. மேலும் எழுதின பிற நூல்கள்னு பார்த்தீங்கன்னா இரட்டை நிழல், திருப்தி, நம்மை அது தப்பாதோ, அலைகள் இழுத்த பூமாலை, கனவு பல காட்டல், சொன்னதை கேட்ட ஜன்னல் கதவு. மேலும் இவர் எழுதின திறனாய்வு நூல்கள்னு பார்த்தீங்கன்னா கவிதைக்காக, கவிதைகளுடன் ஒரு சம்வாதம் போன்ற திறனாய்வு நூல்களையும் எழுதியிருக்காரு. மேலும் 2016 ஜூலை 27 மறைந்தார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவர் எழுதின புகழ்பெற்ற கவிதை தலைப்புகள்னு பார்த்திங்கன்னா அம்மாவின் பொய்கள் மற்றும் தோழர் மோசிக்கிரணார் போன்ற புகழ்பெற்ற கவிதை தலைப்புகளை எழுதியிருக்காரு. மேலும் நம்முடைய ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் வீடியோஸ் பார்த்து பண்ணிடுங்க. அந்த நாலேஜ் தமிழ் யூடியூப் சேனல் தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, ஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் சேனல் தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஞாபகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த நம்முடைய இதர சோஷியல் மீடியாஸ் பிளாட்ஃபார்ம்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.